ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உண்மையிலேயே இன்றைக்கி episode அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. நம்ம விஜய் போர்டு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அவ்வளோ அழகாக பேசுகிறாரு. நிறைய ஸ்டாஃபுங்களை இறக்கணும், எவ்வளோ சம்பளமாக இருந்தாலும் கொடுத்தாகணும், 6 மாதத்தில் ப்ராஜெக்டை நல்ல குவாலிட்டியான பொருளை கொடுத்து நம்ம கொடுத்தே ஆகணும்னு பேசும்போது எல்லா ஸ்டாஃபும் ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்குன்னு போகும்போது அன்பு சித்தப்பா மேனேஜரை கூப்பிட்டு பேசுகிறாரு. இதில் நிறைய நஷ்டப்படுவோம் நம்ம, அதெல்லாம் செய்யாத விஜய் சொன்ன மாதிரி. இதை கேட்டிருந்த காவேரி அந்த இடத்துல நல்லா சித்தப்பா மூக்கை உடைக்கிறா. விஜய் எம்டியா நீங்கள் எம்டியா, அவர் சொல்கிறதா நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு ஸ்டாப்பை நீங்கள் போயிருங்க, விஜய் சொல்கிறத செய்யுங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கொண்டு வந்து விஜயாண்ட போய் சொல்கிறா. உங்கள் சித்தப்பா உங்களையும் மதிக்கலை, உங்களோட பேச்சையும் மதிக்கலை, அதை கேட்ட என்னையும் மதிக்கலை, இவரை என்ன பண்ணலான்னு கேட்கும்போது, என்ன காவேரி போட்டு கொடுக்குறியா, விஜய் சின்ன பாப்பாவிலேருந்தே பார்த்துக்கிறேன், இந்த கம்பெனியில் அவ்வளோ அனுபவம் இருக்குதுன்னு சொன்னதும் உடனே விஜய்க்கு கோவம் வந்து கேட்குறாரு. அவ்வளோ அனுபவம் இருக்கிறவர் எப்படி கம்பெனி லாஸில் போக விட்ட, நான் தான் என் பர்சனல் பிரச்சனையை பார்த்துருந்தேன், நீங்கள் அழகாக பார்த்துன்னு இருக்கலாம்ல, ஏன் கோட்டை விட்ட, நீ மேனேஜராண்ட இந்த வேலையை சரியாக நடக்காத அளவுக்கு சொன்னதும் எனக்கு தெரியும், எல்லாம் நீ தான் பண்ணன்னு சொல்லிட்டு அவங்க அன்பு சித்தப்பாவை கேட்குறாரு. அவருக்கு மூக்கு உடஞ்சி போகுது இந்த எபிசோடில். இங்கே வந்து அழகாக பார்க்குறாரு காவேரி பேசும்போது, என்ன பார்க்குறீங்க, என் பொண்டாட்டி கோவப்படும் போது எவ்வளோ அழகாக இருக்கிறான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உண்மையிலே மூக்கு மேலே என்ன என்ன ஒன்றும் இல்லையே சொல்லிட்டு சொன்னது, எனக்கு ஒரு ஆள் தேவை, கோவப்படும் போது கூட என் பொண்டாட்டி அவ்வளோ ஒரு அழகுன்னு சொல்லிட்டு பொண்டாட்டி நைஸ் வச்சு இப்படி தான் ஒவ்வொரு ஆணும் பேசினா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளவே சண்டை வராது. அவ்வளோ ஒரு அழகான episode கொண்டாந்துருக்காங்க. நம்ம விஜய் வந்து சொன்னதுமே என்னென்னு ஒரு ஆள் வேணும்னு சொன்னது எந்த ஆளுன்னே தெரியல. ஆனால் அவள் கையை கொடுக்குறா, ஒரு குழந்தைய கட்டி அணைக்கிற போல் அணைக்கிறா. உடனே முத்தமும் கொடுக்குறா. ஏய் நான் முத்தம் கேட்கலேன்னு சொல்கிறாரு. நீங்கள் கேட்கலன்னா திருப்பி கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறா. இந்த திருப்பி கொடுக்குறத வந்து நம்ம நாளைக்கு தான் பார்க்க போகிறோம். உண்மையிலே எவ்வளோ ஒரு அழகாக வந்து நம்ம காவேரியும் விஜய்க்கு சலிச்சவ இல்லைன்னு சொல்லிட்டு அப்போ நான் கொடுத்ததை நீங்கள் திருப்பி கொடுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி இந்த முத்தத்தை வாங்குறது உண்மையிலேயே அவ்வளோ அழகு தான். உண்மையிலேயே நம்ம வீக்காவை தட்டிக்க யாராலையுமே முடியாதுன்ற போல் இந்த எபிசோடுக்குள்ள அழகாக நடித்து கொடுக்குறாங்க. அடுத்தது என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். Bye bye.